ஹாய் மக்களே, வணக்கம். சென்னையில், சென்னை போன்ற பெரிய மாநகரங்களில் மரங்கள் இருப்பது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். அதுலேயும் வேப்ப மரம். வேப்ப மரத்தில் பாருங்களேன், இந்த வேப்பம் பூ பூ காயாகி அந்த காய் வந்து வேப்பம் பழமாக மாறிடும். பாருங்கள், எவ்வளோ அழகாக பார்க்குறதே ரொம்ப வசீகரமாக இருக்குல்ல. இந்த வேப்பம் பழத்தை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே வேம்பு வேப்ப மரம்னாவே அது தழை பூ எல்லாம் ரொம்ப கசப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் வேப்பம் பழம் அவ்வளவு இனிப்பாக இருக்கும். முக்கனி அப்படின்னா மா, பலா, வாழை சொல்லுவாங்க இல்லையா? அதை விட அற்புதமான ரொம்ப ஒரு வசீகரமான ஒரு சுவை தான் வேப்பம்பூ. எங்கேயாவது வேப்ப மரத்தை பார்த்தீங்கன்னா அந்த வேப்பம் பழத்தை பறித்து சாப்பிட்டு பாருங்கள், அந்த சுவையை உங்களால் உணர முடியும். நன்றி.